ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம கொங்கு நாட்டு ஸ்டைலில் கருப்பு சுண்டல் கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு காரக்குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். நல்ல சுட சுட சாதத்தோட நல்லா தாராளமாக குழம்ப ஊற்றி ஒரு அப்பளம் வச்சு கடிச்சிட்டு சாப்பிட்டா போதுங்க, அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த சுண்டல் குழம்பு பண்ணுறதா இருந்தால் ஒரு நாள் முன்னாடியே நைட்டே நீங்கள் சுண்டலை தண்ணியில் ஊற வச்சிடணும். எட்டு மணி நேரமாவது சுண்டல் ஊறணும். அப்பதான் நம்மளால இந்த குழம்பு செய்ய முடியும். நான் நைட்டே ஊற வச்சிருந்தேன். சுண்டல் நல்லா ஊறி இருந்தது. அதை குக்கரில் போட்டு நல்லா எட்டு விசில் கொடுத்து வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். தண்ணியும் அதிலே கொஞ்சம் உப்பும் சேர்த்து குக்கரில் மீடியம் ஃப்ளேமில் நல்லா எட்டு விசில் போல் கொடுத்து வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. இது வந்துட்டு நாலு பேருக்கு உண்டான அளவு தான். நூற்றம்பதுலேருந்து இரநூறு கிராம் வரைக்கும் கருப்பு சுண்டல் போடலாம். ரெண்டு பக்கமும் ரெண்டு கடாய் வச்சுருக்கேன். லெஃப்ட் சைடில் இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா நம்ம குழம்பு தாளிக்க போகிறோம். ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிற பேனில் நம்ம வந்துட்டு குழம்புக்கு தேவையான மசாலாலாம் வறுத்து அரைக்க போகிறோம். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நம்ம வந்துட்டு கடாய் வச்சுட்டு வறுத்து நம்ம வேலை செஞ்சோம்னா ரொம்ப சீக்கிரமாக வேலை முடிஞ்சிரும். ரெண்டு கடாயிலையுமே ரெண்டு ஸ்பூன் போல் எண்ணெய் விட்டுட்டேன். இப்போ ரைட் ஹேண்ட் சைடு இருக்கக்கூடிய கடாயில தான் நம்ம கிரேவி பேஸ்ட் ரெடி பண்ண போகிறோம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. பத்து பல்லு பூண்டு, ஒரு தக்காளி பழம் சேர்த்து நல்லா வணக்கிக்கோங்க. இப்போ குழம்புக்கு கடுகு, ஜீரகம், வெந்தயம், கொஞ்சம் உளுந்து போட்டு தாளிச்சு விட்டுக்கலாம். கடுகு உளுந்து எல்லாம் பொரிஞ்சு வந்ததும் இதுலேயுமே பத்து பல்லு போல பூண்டு, கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி பழம் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். கருப்பு சுண்டல்ல குழம்பு பார்த்தீங்கன்னா பல விதமாக பண்ணலாம். கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு புளி ஊற்றி செய்யக்கூடிய இந்த கொங்கு நாட்டு ஸ்டைல் குழம்பு பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுக்கு செம்மையா இருக்கும். நீங்க காய் போடாம வைக்கக்கூடிய பிளைன் குழம்பு சப்பாத்திக்கு நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி குழம்பு தான் சாப்பாட்டுக்கு நல்ல ருசி கொடுக்கும். கத்திரிக்காய் கருத்து போயிடுங்கிறதுக்காக அறுத்து தண்ணியில போட்டு வச்சிருந்தேன். நல்ல நாட்டு கத்திரிக்காயா கிடைச்சது, பிஞ்சு கத்திரிக்காயா. கத்திரிக்காய் முருங்கைக்காய் ரெண்டையுமே அறுத்து தண்ணியில போட்டு வச்சிருந்தேன். அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம், தேவையான அளவு உப்பு போட்டு மூடி போட்டு காயை நல்லா வேக விடலாம். இப்போ இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்மளோட வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாமே நல்லா வதங்கியும் வந்துருச்சு. ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காவை சேர்த்துட்டு நம்ம ரொம்ப நேரம் வேக விடக்கூடாதுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் போல பெரட்டிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் கசகசா சேர்த்துக்கலாம். கசகசால பார்த்தீங்கன்னா நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குங்க. முக்கியமா வயிற்றுக்கு ரொம்ப நல்லது. அதனால எப்பயுமே நீங்க தேங்காய் சேர்க்கிறீங்க கிரேவி பேஸ்ட்டுக்கு அப்படின்னா அது கூடவே கசகசாவும் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லது. சப்பாத்தி குருமாக்கு நீங்க தேங்காய் பேஸ்ட் பண்றதா இருந்தாலும் நீங்க கசகசா சேர்த்துக்கலாம். அதே மாதிரி சாப்பாட்டுக்கு குழம்பு செய்யும் போது கூட நீங்க தேங்காய் அரைச்சி ஊத்துனீங்கன்னா அதுல ஒரு ஸ்பூன் கசகசா கண்டிப்பா சேர்த்துக்கோங்க.
இப்ப நம்ம தேங்காய் துருவல் எல்லாமே நல்லா வணங்கி வந்துருச்சு. நல்லா ஆற வச்சு இதை ஒரு பேஸ்ட்டாக அடித்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். கத்திரிக்காய் முருங்கைக்காவும் நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த கருப்பு சுண்டல் சேர்த்துக்கலாம். இது வந்துட்டு புளி தண்ணி, எலுமிச்சை பழ அளவு புளியை தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். குழம்பு பொடி வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ண குழம்பு பொடி தாங்க. இதுலேயே மிளகாத்தூள் எல்லாமே இருக்குது. அதனால நான் தனியாக மிளகாத்தூள் சேர்க்கலை. இந்த குழம்பு பொடியை ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தனி மிளகாத்தூள் வேணும்னாலும் நீங்கள் குழம்புக்கு சேர்த்துக்கலாம். கருப்பு சுண்டலும் சேர்த்தியாச்சு. இப்போ புளி தண்ணி நம்ம விட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு புளிப்பு தன்மை வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் புளி தண்ணி விட்டுக்கோங்க. கொங்கு நாட்டு ஸ்டைலில் வைக்கக்கூடிய இந்த குழம்புக்கு புளி கொஞ்சம் நிறையா விட்டாதாங்க நல்லாயிருக்கும். புளி நீங்கள் தாராளமாக விட்டுக்கலாம். நல்ல மசாலா அரைச்சி ஊற்றி நல்ல புளியும் சேர்த்து கத்திரிக்காய் சுண்டல் எல்லாமே நல்லா புளி தண்ணியில் வெந்து வரும்போது நல்ல ஃப்ளேவராக இருக்கும். சுட சுட சாதத்தோட நீங்கள் போட்டு சாப்பிட்டீங்கன்னா எவ்வளோ சாப்பிட்றீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. அவ்வளோ செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி குழம்பு செஞ்சிங்கன்னா நீங்கள் வந்துட்டு பொரியல் கூட தேவையில்லை, ஒரு அப்பளம் இருந்தால் போதும். அது கூடவே நல்லா நீங்கள் வச்சு சாப்பிட்டு போயிடலாம். ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம அடிச்சுட்டு வந்திருக்க கிரேவி பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்துக்கலாம். நல்ல குழம்பு ஒரு பத்து நிமிஷம் போல கொதிக்கட்டுங்க. பத்து நிமிஷத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் கூட நல்லா குழம்பு சுண்டி வரட்டும். எந்த அளவுக்கு குழம்பு கொதிக்குதோ அந்த அளவுக்கு நல்ல டேஸ்டா இருக்கும். எங்க ஊர் சைட்ல இல்ல கிராமத்து சைட்லலாம் பாத்தீங்கன்னா விறவடுப்புல குழம்பு வைப்பாங்க. அது பாட்டுக்கு அப்படியே குழம்பு வந்துட்டு சுண்டி வந்துகிட்டே இருக்கும், கொதிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி நல்ல குழம்பு கொதிக்க கொதிக்க குழம்பு அவ்வளோ டேஸ்டா இருக்கும். நீங்க எந்த அளவுக்கு இந்த மாதிரியான புளி குழம்ப கொதிக்க விடுறீங்களோ அந்த அளவுக்கு குழம்பு நல்லா இருக்கும். அதே போல நீங்க வந்துட்டு அடுப்பு வந்துட்டு நல்லா ஃபுல் ஃப்ளேமா வைக்கக்கூடாது. மீடியம்லேருந்து லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு நீங்க அப்படியே வச்சிடணும் ஒரு கால் மணி நேரம் போல. குழம்பு நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் செம்மையா இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருக்குன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பபாய்.